ஜமாய்கா நாட்டில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நெல்லையைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்த சம்பவம் மனதை உள்ளது. இதுகுறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம் ஜமைக்காவின் ப்ராவிடென்ஸ் தீவில் லீ ஹை ஹைரோடு என்ற இடத்தில் ஜே கே ஃபுட் என்ற சூப்பர் மார்க்கெட்டில்தான் இந்த துப்பாக்கிச்சூடு உள்ளது தமிழ்நாட்டின் நெல்லை மாவட்டம் சுரண்டை பகுதியைச் சேர்ந்த சுபாஷ் அமிர்தராஜ் என்பவர் நடத்தி வந்த இந்த சூப்பர் மார்க்கெட்டில் நெல்லை சந்திப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் நெல்லை டவுன் பகுதியைச் சேர்ந்த சுந்தரபாண்டி சுடலைமணி ராஜாமணி ஆகிய நான்கு பேர் உள்ளிட்ட பலர் பணியாற்றி வருகின்றனர் இந்திய நேரப்படி டிசம்பர் பதினேழாம் தேதி அதிகாலை ஒன்று மணிக்கு ஜமைக்கா பகுதியில் இருந்த கொள்ளையர்கள் இவர்களின் சூப்பர் மார்க்கெட்டில் புகுந்து பணம் உள்ளிட்டவைகளை கொள்ளையடித்ததோடு அங்கிருந்தவர்கள் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தினர் இதில் நெல்லை சந்திப்பு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே பலியானார் மேலும் துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த விக்னேஷின் உடலை உடனடியாக இந்தியாவிற்கு கொண்டுவர வேண்டும் என்று விக்னேஷின் உறவினர்கள் கண்ணீர் மல்க நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர் பீடி தொழிலாளி ஜமக்கா ஜமேக்கா சைடு சூப்பர் மார்க்கெட்ல அங்கதான் வேலை பார்த்தான் போன இடத்துல இப்படி ஆயிட்டு அவனை நம்பிதான் நாங்க அம்மாலாம் இருக்கா அவ பீடி தொழிலாளி அவனுக்கு எதாவது முதலமைச்சு எதாவது பாத்து செய்யும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த மேலும் இரண்டு பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது அங்க ஓனர் தான் பேசிட்டு இருந்த அங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மதியம் மூணு இருக்கும் சாப்பிட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க உள்ள வெளியில இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து சூட்டு பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க இவனுக்கு வந்து கால்ல அடிபட்டுட்டு அதுல கீழே விழுந்தாலும் மண்டியில சுட்டுப்பாங்க போல இருக்கு திருப்பி ஆஸ்பத்திரி போகும் போதே இதாயிட்டு அவங்க மார்ச்சர்ல தான் இருக்காங்கன்ட்டு எங்களுக்கு ஏழு மணிக்கு தான் தகவல் வந்துச்சு வரும்போது எங்களுக்கு தெரியும் கூட கூட்டு போனவங்களுக்கும் வயிற்றுல சுட்டுப்பாங்க போல இருக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் அங்க இருக்காங்க நடுக்கடலில் இருக்கும் இந்த ப்ராவிடன்ஸ் தீவில் துப்பாக்கி சூடு நடத்தியது கடற்கொள்ளையர்களா வழிப்பறி செய்பவர்களா என்பன உள்ளிட்ட எந்த தகவலும் வெளியாகவில்லை திருடர்களை அரவுக்கு ராபரிக்கு வந்திருக்காங்க அந்த இடத்துல கட்டு மிரட்டையுர் விளாட்டியிருக்காங்க இவங்க எதுவுமே இது மூணு மூணு பேர் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க யாருமே பேசாமல் தான் இருந்துருக்காங்க அது எது விதமாக அவங்க துப்பாக்கியால் சுட ஆரம்பிச்சிட்டாங்க அதில் இவர் மேலே ஒரு ஆறு குண்டு வாங்கிட்டுன்னு சொல்லுதாங்க இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோவோ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களா எங்கே இருக்காங்க மாரிச்சுவரியில் இருக்காங்க எதுவுமே காட்டல ஃபோனில் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க யாரும் ராபரி பண்ணும்போது சுட்டுருக்காங்களா எதுவுமே எந்த உண்மை நிலவரம் எங்களுக்கு இன்னும் தெரிய வரல இன்னும் ரெண்டு பேர் மூணு பேருமே திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் ரெண்டு பேருக்கு அடிபட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்காங்க அப்படிங்கிறாங்க அந்த ஒரு தகவலும் எங்களுக்கு இன்னும் வரலை உண்மையாக பொய்யான்னு தெரில இவர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க ஃபோட்டோவோ இல்லை வீடியோவோ இல்லை கடையில் தாக்குதலும் இருந்த சிசிடிவி காட்சி கேட்டோம் அதுவும் கொடுக்கல எங்களுக்கு எப்படியா இந்தியா கவர்மெண்ட்டும் மாவட்ட ஆட்சியர் தான் எப்படியாவது பாடி திருநெலி கொண்டு வரது கொண்டோம் அவர் எங்கே கலெக்டர் பார்த்து அவங்க ஹெல்ப் பண்ண இருக்காங்க எம்பசிட்டியாக பேச தான் இருக்காங்க குடும்ப சூழ்நிலைக்காக பெற்றோரையும் நண்பர்களையும் பிரிந்து ஜமைக்கா நாட்டில் போய் வேலை பார்த்த நெல்லை இளைஞர் விக்னேஷ் உயிரிழந்திருக்கும் நிலையில் அவரது உடலை தமிழ்நாடு கொண்டு வர குடும்பத்தினர் நடத்தும் பாச போராட்டம் பலரது மனதையும் கலங்க வைத்துள்ளது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க